வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 14 ஏக்கரு ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாதை பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து பாதை. பக்கத்துலேயே ஊர்கள்லாம் இருக்குது. நல்ல சுத்தமான செம்மண் பூமி, விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். இதில் பார்த்திங்கன்னா தோப்பாகவே இருக்குது. மாமரங்கள், நெல்லி, பலாமரம், தேக்கு, சந்தனம், செம்மரம், மகோகனி, இந்த மாதிரி எல்லா வகையான மரங்களும் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சூப்பரான தோட்டம், நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் பாப்பாங்குளம் அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். வீடு, மாட்டுத் தொழுவம் எல்லாமே இருக்குது. இதில் மரங்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மரங்கள் போட்டு தான் வளர்த்துட்ருக்காங்க. தேக்கு, செம்மரம், சந்தனம் எல்லாமே இருக்குது. செம்மரம் பாருங்கள், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு தோட்டமாக இருக்கும். நல்ல பலா மரங்களும் நிறையா இருக்குது, நெல்லி மரங்களும் நிறையா இருக்குது, மாமரங்கள் நிறையா இருக்குது. நல்ல சுத்தமான செம்மண் பூமி, ஒரு சூப்பரான தோட்டம். இதில் பார்த்திங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாது, ஃப்ரீ சர்வீஸ் இல்லை. அது போக அதுக்கு பதிலாக வந்து சோலார் போட்டிருக்காங்க. 2 மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி செழிப்பான ஒரு இடம். இதில் பார்த்திங்கன்னா கடனாநதியிலேருந்து வரக்கூடிய கால்வாய் பாசனமும் இருக்குது. உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்ருக்கும். அதில் தண்ணி பிரச்சனையே கிடையாது. மொத்தமாக 14 ஏக்கர் இருக்குது. எல்லாமே நெல்லி மரங்கள் இருக்குது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மரங்கள் எல்லாமே பெருசாகிட்டுனா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டமாக இருக்கும். இதெல்லாம் ஈட்டி மரங்கள், தோதகத்தின்னு சொல்லக்கூடிய ஈட்டி மரம், சந்தனம் எல்லாமே வச்சுருக்காங்க. பக்கத்தில் கிராமங்கள் எல்லாமே இருக்குது. கிராமத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் போதும், இடத்துக்கு வந்துடலாம். சுற்றிலையுமே ஊர் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் வயலுமே இருக்குது. வருஷத்துக்கு 2 போகம் நெல் விளையக்கூடிய வயல் 4 ஏக்கர் இருக்குது. இதுதான் நம்ம கடனாநதி டேம்லேருந்து வரக்கூடிய கால்வாய். இந்த கால்வாயிலேருந்து நமக்கு வயலுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கும். தண்ணி எப்போவுமே செழிப்பாக இருக்கும், வேணும் வேண்டாங்கிற தண்ணி இருக்குது. அதுபோக இதில் பார்த்திங்கன்னா பனை மரங்களும் அதிகமாகவே இருக்குது. மண் நல்லா பியூர் செம்மண். அடுத்து நீங்கள் என்ன மரம்னாலும் வச்சு வளர்க்கலாம். ஒரு அருமையான தோட்டம். ஒரே கிணறு தான், ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. சோலார் தான் இருக்குது. சோலார் வச்சு 2 மோட்ரு 24 ஹவர்ஸும் ஓடிக்கிட்டே இருக்கும். டேம் தண்ணி.
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மாமரங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தென்னை இல்லை, கிணறு தான், தண்ணி வற்றாது, மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 16 லட்சம் ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இது சோலார் பிளான்ட்டு, பனை மரங்களும் அதிகமாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன குளம் மாதிரி வெட்டி போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் மீன் வளர்க்கறனாலும் வளர்த்துக்கலாம். தண்ணி எப்பவும் இதுலேயும் வற்றாது, நல்லா ஆழமாக இருக்குது குளம். இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. ஒரு சூப்பரான தோட்டம். நன்றி, வணக்கம்.